பிரைஸ்ல நம்ம நன்றி கடன் அப்படின்ட்டு இந்த பெண் வந்து ஆனந்த கண்ணீர் வடிக்கிறார். இது மாதிரி தான் கஷ்டமான சூழ்நிலை மற்றவங்க இருக்கிறப்போ நம்ம ஹெல்ப் பண்ணுறப்போ நம்மளுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்க. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் என்ன சொல்லுதுன்னா, நன்மை செய்யும்படி திராணி இருக்கும் பொழுது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. இப்போ நான் மற்றவங்களுக்கு இக்கட்டான கஷ்டமான சூழ்நிலையாக இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து நம்ம நன்மை செய்யும் பொழுது நமக்கு வந்து பரலோகத்திலிருந்து நமக்கு தேவையான வந்து நம்ம தேவையை சந்திக்க வல்லமையுடையவராக இருக்கிறார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. God bless you.